மூமினுக்கு அல்லாஹ் தரக்கூடிய பாக்கியங்களில் பெரும் பாக்கியம் ஒன்று அவன் மூலமாக பள்ளியை கட்ட வைப்பது, அல்லது அவனுடைய உள்ளத்தில் பள்ளியை ரொம்ப பிரியத்திற்குரியதாக ஆக்குவது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பள்ளியை நேசிச்சாங்க அப்படின்றதுக்கு உங்களுக்கெல்லாம் தெரிந்தது தான். மரணத்துடைய நேரம், பயங்கரமான உடல் வலி, மரணத்துடைய கஷ்டம், வஃபாத்தாகுவதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பு பள்ளிக்கு செல்ல வேண்டும், என்னை அழைத்து செல்லுங்கள், முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது ரெண்டு பேரை கைத்தாங்கலாக பிடித்து கொண்டு கால்கள் நிற்க முடியவில்லை, கோடு போட்டுக்கொண்டே சென்றது பூமியில். ஆனாலும் என்னை படைத்தவனின் இல்லத்திற்கு நான் செல்ல வேண்டும் என்பதில் அவர்கள் காட்டிய தீவிரம். ஒரு சஹாபி வந்து கேட்பார், உம்மு மக்தூம், பார்வையற்றவர், யா ரசூலல்லாஹ், நான் வருகின்ற வழியில தடிக்க கிடிக்க உளுந்தர்றேன், கண் பார்வை இல்லாததுனால நான் வீட்டிலேயே தொழுதுகட்டுமான்னு சொல்லி கண் பார்வை இல்லாதவர் கேட்பார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சப்தம் உன் காதுல உழுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பாங்கு சப்தத்தை நீ கேட்கிறியான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆ கேட்குறேன் யா ரசூலல்லாஹ், பாங்கு சப்தம்லாம் காதுல உழுது. அப்போ நீ பள்ளிக்கு வந்துதான்ப்பா ஆகணும், ஒரு கயிறை கட்டிக்கோ, கயிறை பிடித்தாவது பள்ளிக்கு வந்துடு, ஆனால் பள்ளிக்கு வராமல் மட்டும் இருந்துடாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, உம்மு மக்தூம் ரலியல்லாஹு என்ற அந்த கண் தெரியாத சஹாபிக்கே சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு நல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடல் திடகார்த்தத்தை கொடுத்துருக்கிறான், கண் பவர் 1க்கு 100 கொடுத்துருக்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஆனாலும் கூட சில ஜென்மங்கள் பள்ளியின் பக்கம் தலை வைத்து படுக்காது இருக்கிறது சகோதரர்களே. பள்ளிக்கு நிழலுக்கு கூட ஒதுங்கிறது இல்லை சகோதரர்களே. சில அகமக்குகள் என்ன செய்யுதுன்னு சொன்னா, சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு எங்கேயும் தொழுகலாம், எப்பவும் தொழுகலாம், எல்லா நேரமும் எங்கேயும் தொழுகலாம், எப்பவும் தொழுகலாம். பள்ளிவாசல் அப்போ எதுக்கு கட்டப்பட்டிருக்கிறது? பள்ளியினுடைய சிறப்பு எதுக்கு இப்படி இவ்வளவு சொல்லப்பட்டிருக்கிறது? என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஆஃபீஸில் தொழுதுகிறது, இல்லைன்னா வீடுகளில் தொழுதுகிறது, சும்மா ஜஸ்ட் லைக் அதெல்லாம் பரவாயில்லை அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து பள்ளியை உதாசீன பொருளாக நினைக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த மக்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும். அல் குதுவு வர் ரவாஹு இலல் மஸ்ஜிதி, பள்ளிவாசலின் பக்கம் காலையிலையும் மாலையிலையும் செல்வது ஜிஹாதுக்கு உட்பட்டது. போருக்கு ஒருத்தர் கிளம்பி போகும்போது எவ்வளவு சவாபை பெறாரு. பத்ரு யுத்தம், உஹது யுத்தம், ஹந்தக் யுத்தம், தபூக் யுத்தத்துல சஹாபாக்கள் போனாங்க இல்லையா, அதுக்கு ஈக்குவலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்கு போறதை சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, இதுக்கு மேலேயும் உங்களுக்கு பள்ளிக்கு போகாம இருக்கக்கூடிய மனம் இருக்குமா? டெய்லி நான் பத்ரு யுத்த களத்துக்கு போறேன்றது எவ்வளவு பெரிய பெருமை, டெய்லி நான் உஹதுக்கு போறேன்றது எவ்வளவு பெரிய பெருமை. அப்ப அந்த ஜிஹாதுக்கு ஈக்குவலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியை சொல்லியிருக்க, ஆபீஸ்ல தொழுகிற, வீட்டுல தொழுகிறேன்னு சொல்றதுக்கு வெட்கம் இல்லையா சகோதரர்களே? வெட்கம் இல்லையா?
அல்லாஹ் ரபுல் ஆல இஸ்ஸத் நமக்கு அவ்வளோ பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். அந்த பாக்கியம் காண கிடைக்காத அற்புதமான பாக்கியம் அல்லாஹ்வுடைய மஸ்ஜித். துன்பத்தை சொல்லி அழுகிறதுக்கும் கவலையை சொல்லி அழுகிறதுக்கும் நன்மைகளை அதிகம் அதிகம் பெறுவதற்கும் 27 மடங்கு நன்மை பள்ளியில் வந்து தொழுகும் போது. தனித்து தொழுதானா ஒத்தையோட முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மக்களுக்கு ஹிதாயத்தை தர வேண்டும். அதுபோன்று சோம்பேறிகளுக்கு அல்லாஹு தாலா நேர்வழியை தர வேண்டும். பள்ளியின் உடையவர்களாக அல்லாஹ் அவர்களை மாற்றி பள்ளியின் காதலர்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் அங்கீகரிப்பானாக.